கடைசியில இந்த குணசேகரனுக்கு காலனா நம்ம அப்பத்தா மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. இப்போ குணசேகரனோட அழிவு வந்து இப்போ அப்பத்தா கையில வந்து மாட்டிக்கிச்சு. இதனால வந்து குணசேகரன் வசமா மாட்டிக்கிட்டாரு. எந்த ஒரு வழியிலுமே தப்பிக்க முடியாத அளவுக்கு நம்ம அப்பத்தா மிகப்பெரிய ஒரு லாக் போட்டு வச்சிடுறாங்க. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போலாங்க. இப்போ வந்து அப்பத்தா வந்து குணசேகரன் இருக்கிற இடம் அப்பத்தாவுக்கு எப்படி தெரிஞ்சுது, அப்பத்தா எப்படி வந்து குணசேகரனை கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இங்க வீட்டுக்கு வந்து கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்துல வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அதை மாதிரி தான் இப்போ அப்பத்தாவை சொல்லி ஆகணும். ஏன்னா கடைசி நம்பிக்கையா வச்சிருந்த நம்ம ஜனனி வந்து அந்த எப்படியாவது தமிழ் சோறுல ஒரு நல்லபடியா முன்னேறும்னு நினைச்சுதான் வச்சிருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இவ்வளோ ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டு குணசேகரன் இவங்க எல்லாருமே வந்து ஜெயிலுக்குள்ள போய் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸையும் வச்சு அனுப்பி வசமா இவங்களும் மாட்டிக்கிட்டாங்க. ம் தப்பிக்க முடியாம இருக்கும்போது அப்பதான் மாஸ் என்ட்ரி கொடுத்து எல்லாத்தையுமே வந்து ஒரு வழியா சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ணது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நல்ல பயங்கர பதிலடி கொடுத்தாங்க. அது போலீஸா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், அறிவுக்கரசிக்குமே வந்து பயங்கர அடி இருக்குங்க. அதையும் பார்க்கலாம். போலீஸை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வந்து அறிவே இல்லையா, நீங்களாம் வந்து எதுக்காக வந்து காக்கி சட்டை போட்டிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பேசினாங்க அப்பத்தா. அது எல்லாத்தையுமே கேட்டு ரொம்ப வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க நம்ம ம் ஜனனி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது அப்பத்தா கடவுள். ஏன்னா நம்ம ஜனனிக்கு வந்து அப்பத்தா கடவுள் மாதிரியே தெரியறாங்க. ஜனனிக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்குமே. கரெக்டான டைம்ல மட்டும் வரலாம், என்ன ஆயிருக்கும் நிலமை. மொத்தமாக இவங்களை ஜெயிலில் பிடிச்சி போயிருப்பாங்க. கால காலத்துக்கும் இவங்களால எப்பவுமே வந்துட்டு இது பண்ணியிருக்கவே முடியாது. தமிழ் சோறு ஆரம்பிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா கேஸில் உள்ள போயிட்டு அது எப்படி செல்லுபடி ஆகும், செல்லுபடி ஆகாதுல்ல. அதனால வந்து ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது இல்லையா? அதனால அதனாலே வந்துட்டு மாட்டியிருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஜனனி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அப்பத்தா செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு அப்பத்தா சொல்கிறாங்க, கொற்றவை மேம்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதுமே கொற்றவை எங்கே இருக்கீங்க, உடனடியாக இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த மாதிரி தேடி அலைஞ்சிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குணசேகரன் எங்கே இருக்கான், எல்லா விஷயமே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு. எப்பட்றா இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசிக்கு படபடன்னு தள்ள ஆரம்பிச்சிருச்சு. ஆகா நம்ம மாமா மாட்டிக்கிட்டாரு, இதுக்கு மேலே மாமாவை யார் நினச்சாலும் காப்பாற்றவே முடியாது, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அறிவுக்கரசிக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துடுது. ஏன்னா வந்துட்டு குணசேகரன் இருக்கிற இடம் அறிவுக்கரசிக்கே தெரியாத போது அப்பத்தாக்கு தெரிய வரவுமே அறிவுக்கரசிக்கு படபடன்னு தள்ள ஆரம்பிச்சிருச்சு. உடனே ஃபோன் பண்ணி பேசவுமே அப்பத்தா போயிட்டு இந்த அறிவுக்கரசி கூட்டுருவாங்கன்னு சொல்லி அறிவுக்கரசி கூட்டு வந்தால் இந்த மாதிரி அவன் எல்லாரும் கூட குணசேகரன்ட்ட பேசின விஷயம் தெரிய வரமே, என்ன உடனே வந்து ஃபோன் போட்டு சொல்கிறியா அவனுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் சொல்லுவேன் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து கொற்றவை மேம் வர சொன்னதுமே இந்த மாதிரி வா நானும் உன் கூட வர்றேன், அவன் எங்கே இருக்கான் என்ன பண்ணிகிட்ருக்கான் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, எப்படி மேடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறல, வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டு போன வேகத்துக்கு அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ஏன்னா பல பிரச்சனைகளை பார்த்து அவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஆனால் வந்து கடைசியில் எதுவுமே பண்ண முடியாத நிலைமைக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லைங்க. அப்போ தான் வந்து இப்போ அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனால் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நினைவு பொருள். அப்போ தான் என்னடா இது, உண்மையிலுமே இவங்க ஒரு வேளை கடவுளோ, எங்கே என்ன நடக்குதுன்ற எல்லா உண்மையுமே தெரியுதே, எப்படி இது சாத்தியம், கண்டிப்பாக வந்து சாத்தியமாக வாய்ப்பே இல்லையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அப்பதான் மஜா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யாருமே எதிர்பார்க்கவே இல்லைங்க. சூப்பராக பண்ணிட்டாங்க. இதனாலே குணசேகரனுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வரான்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் அப்போ தான் வாங்கிடுறாங்களே. ஆனால் ஃபோனை வாங்கிடுறாங்க. குணசேகரன் எங்கே இருக்கான் போகிறான்ற எந்த ஒரு தகவலுமே வந்துட்டு தெரிய குணசேகரனுக்கு தெரில என்ன நடக்குது அந்த வீட்டில், எதுவுமே புரியல. ஏன் அறிவுக்கரசி ஃபோன் போட ஃபோன் போட எடுக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேமரா ஆன் பண்ணி பார்த்தாலும் அது மூலியமாக வசமாக மாட்டிப்பாங்க. ஆல்ரெடி அது மூலியமாக தான் மாட்டி பாண்டிச்சேரின்னு சென்னைக்கு வந்தாங்க. இப்போ அதுவுமே ரிஸ்க்கு. அதனாலே வந்து இவங்க ரொம்பவே வந்து பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. குணசேகரன் இருக்கிற இடத்துக்கு அப்போ தான் கூட்டிட்டு போயிட்டு மதுரையிலேருந்து சென்னைக்கு வர்றாங்க. சென்னைக்கு வந்ததுமே அறிவுக்கரசியை கூட்டிருப்பேன் கொற்றவையை கூட்டிட்டு போயிட்டு கைது பண்ணுங்க, இந்த இடத்துல தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே யாரா போலீஸு, கொற்றவை மேடமா இல்லை நம்ம அப்பத்தாவானே தெரிலங்க. அந்த அளவுக்கு வந்து சந்தேகத்தில் தான் இருக்குது. உடனே போகிறாங்க. போனதுமே வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சி தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுற பண்ண போகிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம அப்பத்தா சொல்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி இதுக்கு மேலே நம்ம என் என்ன பண்ணணுமோ அதை நம்ம சிறப்பாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு குணசேகரனை கைது பண்ணணும்னா குணசேகரனுக்கு அதிர்ச்சி, எப்படி நான் இருந்த இடம் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு குணசேகரன் சண்டை போட உடனே நம்ம அறிவுக்கரசி கேட்குறாங்க, இதுக்கு மேலே வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி போனாலும் சரி கண்டிப்பாக வந்துட்டு நான் எதையுமே வந்து கேட்க போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
மாஸ் என்ட்ரி கொடுத்த அப்பத்தா எங்க அறிவுக்கரசிய ஓங்கி அறைஞ்சு.
என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்காங்க நம்ம அப்போ தான். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. கண்டிப்பாக வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் இது எல்லாத்தையுமே பண்ணுறது குணசேகரன் தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அவங்களுக்கு ரொம்ப வந்து குழம்பு போய் நிற்கிறாங்க. என்னடா இது, இவ்வளோ பெரிய பிரச்சனை எப்படி இவங்க பண்ணாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஒன்றுமே புரியல, எப்படி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அதிர்ச்சியில் நின்றுட்டுருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது, என்னன்னா என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி கண்டிப்பாக வந்து இது எல்லாத்தையுமே வந்து பண்ணுறது இவனாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கைது பண்ணுங்க, என் பேராண்டி தான், ஆனால் வந்து கைது பண்ணி தர தரன்னு இழுத்துட்டு போங்க, இவன் இதுக்கு மேலே வந்து உயிரோடு இருக்கவே கூடாது, இவன் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நமக்கு வருவான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம தடுத்து தடுத்து நிறுத்துறதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது, கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ஒன்றுமே புரியாமல் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம ஜனனி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடந்தாலும் போனாலும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு பதில் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் வந்து எப்படியாச்சும் வந்து சமாளிக்கணும்னு நினச்சி தான் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ நாளாக இருந்தது எல்லாமே டோட்டலாக வேறு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து புரிஞ்சிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சிக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போங்க, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கூடிய சீக்கிரம் நம்ம குணசேகரன் அழிய வேண்டிய நேரம் வந்துடுச்சு. குணசேகரனுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு அதையுமே வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் இதுக்கு மேலே இப்படியே இருந்துகிட்டே இருந்தால் சரி வராதுல, அதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஏன்னா வந்து பல பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதனாலவே வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க.